காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாய செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இடத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன் அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அந்தியூர் பவானி காவேரி அமைச்சர் வைத்தவர்களே அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அருண்மொழி தேவன்

நன்றி அவை முன்னவர் உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பயில் சொல்லிருக்காங்க நல்ல நடக்கும் அருள்மொழி தேவன் உங்கள் பசியார எங்கள் பேசும்